ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நம்மளோட சேனலுக்குள்ளே போயிடலாமா? அன்றைக்கி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து வந்து ரெண்டாம் நாள் அறுவடைக்கு போகணும். முதல் நாள் நேற்று ஒன்றுமே இல்லை செடியில், உங்களுக்கு காமிச்சேன். இன்றைக்கி போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அறுத்துனே இருந்தேன் உளுந்து. அப்புறம் எங்கள் ஓரவத்தி பையன் வந்தான். அவன் வந்து கொஞ்ச நேரம் காமெடி பண்ணின்னு இருந்தான். காமெடி பண்ணின்னுட்டு அறுக்கிறது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். எடுத்துக்கிட்டே அக்கம் பக்கத்தில் எல்லோரும் வந்து உளுந்து அறுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் கொல்லையில் நிலத்துல அறுத்தவங்க எல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா சவுக்கு தோப்புங்க, பக்கத்தில் சவுக்கு கன்று போட்டிருக்காங்க. நாங்கள் வாங்கியிருக்க நிலத்து, நாங்கள் பயிர் வைக்கிற நிலத்துக்கு பக்கத்தில் சவுக்கு கன்று போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கொடி பாருங்கள். அந்த கொடி நான் சின்ன பிள்ளையில விளையாடிருக்கேன். இதில் ஒரு காய் வரும். அந்த காயை எடுத்து வச்சு நாங்கள் அது அந்த காய் உள்ளே ஃபுல்லாக வித வித விதையாக இருக்கும், ஜெல்லி மாதிரி வித விதையாக இருக்கும். அது என்ன காயின்னு தெரியல, உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. நான் பழுத்த காயாக வச்சுருந்தேன், அவன் காயாக பறிச்சுன்னு வந்து இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சான். அப்புறம் கொஞ்ச நேரம் குனிஞ்சுனே அறுத்தேன். இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லிட்டு திரும்ப கொஞ்ச நேரம் உட்காந்து அறுக்கலான்னு சொல்லிட்டு உட்காந்தாருங்க. பாருங்கள், களை வெட்டியும் மருந்து அடிச்சுமே இந்த வருஷம் மழை வந்ததுனால செடி எங்கேயோ ஒன்று தான் இருக்குது, தெரியுதா என்னன்னு தெரியல.
நான் பாப்பா போங்க.
ஃபுல்லாக அந்த தும்பைப்பூ தாங்க அதிகம்.
என்ன பண்ணுவாங்க?
ஃபுல்லாமே கொல்லை ஃபுல்லாமே தும்பைப்பூ தான், ஜாஸ்தியான தும்பைப்பூ.
மட்டும் அது மட்டும் மட்டும் அவங்க
அப்படியே ஒரு கிளான்ஸை சுற்றி காமிச்சின்னு வராரு கேமராமேன்.
ஏதாங்க.
அக்கம் பக்கம் கொல்லையில் என்ன பண்ணுறாங்க, சுற்றி என்ன இருக்குதுன்னு. அங்கே ஒருத்தவங்க விறகு தூக்கின்னு போகிறாங்க. அது எல்லாத்தையும் ஜூம் பண்ணி காமிச்சிட்டு ரிட்டர்ன் வந்துட்டார். எவ்வளோ தரமா அதுக்குள்ளேயே அறுத்து முடிச்சு, நான் கேமரா திருப்பிட்டு வந்ததுக்குள்ளே எவ்வளோ சுற்றி காமிச்சிட்டு வந்ததுக்குள்ளே எவ்வளோ அறுத்தேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுனே ஷூட் பண்ணார். அட போடா, ஒன்று ஒன்றா பார்த்து அறுக்கிறதுக்குள்ளே கஷ்டமாக இருக்குதுடா. அதனால் ஒப்பா பில்லும் செடியும் எல்லாத்தையும் சேர்த்து ஒப்பா அறுத்துற போகிறேன்டா, டென்ஷன் ஆகுதுடான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசிக்கிட்டே அறுத்தாச்சு. என்னம்மா இதே மாதிரி அறுத்துனே இருந்தால் என்னைக்கு தாம்மா இது காலியாக வருது? ஆளும் கூட்டம் ஆளுங்களும் வரமாட்டுறாங்க. அப்புறம் அறுத்துனே இருக்கும்போது அருவாள் மேலே ஒருத்தவர் வந்து உக்காந்துட்டாரு. பாருங்கள், அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுதான்னு. உட்காந்துட்டே விளையாண்டுன்னு இருந்தார், அப்படியே பறந்து ஓடிட்டார்.
நானும் வந்து அறுக்கட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேமராமேன் வந்து கேட்டார். எங்கள் ஓரவத்தி பையன் தான் அவன். நான் வந்து அறுக்கட்டா கூட அறுக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான்.
நான் விட்டு
அதெல்லாம் வேணாம்ப்பா, நாங்களே முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவன் சரி சரி சிரிச்சுக்கினே சரி சரி நீங்கள் அறுங்க, நீங்கள் அறுங்க, நீங்கள் அறுக்கிறத நான் வந்து கேமரா ஷூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணின்னு இருந்தார். இன்றைக்கி வந்து எங்கள் பசங்களாம் யாரும் கிடையாது. என் பசங்களாம் வந்து ஆற்று திருவிழா, எங்கள் ஊரில் வந்து தை அஞ்சாம் நாள் வந்து எங்கள் ஊர் சைடெலாம் ஆற்று திருவிழா வைப்பாங்க. அந்த மாதிரி ஆற்று திருவிழாவுக்கு வந்து எங்கள் பசங்க எல்லாம் வந்து ஊருக்கு எட்டு போய் விட்டு வந்துச்சு.
போய் குடி நான் போய் வைக்கிட்டேன்டா.
அதனால் எங்கள் பசங்க யாரும் கிடையாது.
இப்படிதான் போய் வைக்கிறோம்.
நானே எங்கள் ஓரவத்தி பசங்க
அம்மா அம்மா அம்மா
நாங்கள் மட்டும்தான் வந்துட்டு இன்றைக்கி பிடுங்கிட்டு இருந்தோம். நேற்று பசங்க இருந்ததுனால கொஞ்சம் கலகலப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி பசங்க இல்லாததுனால கொஞ்சம் போரிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் அது என்ன செடின்னு என்னை கேட்டான். அது தும்பைப்பூடா அப்படின்னு நான் சொன்னேன் அவங்ககிட்ட. தும்பைப்பூவா, பட்டாம்பூச்சிலாம் அந்த செடியில் உக்காருமேம்மா அப்படின்னு சொன்னான். அந்த செடியில் அந்த பூவிலேருந்து தேன் வரும்டா, அதை உனக்கு எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து ஒரு ஒரு பூவுலேயும் தேன் இல்லை போல், பட்டாம்பூச்சி வந்து தேன்லாம் குடிச்சிட்டு இருக்குது. ஒன்று ஒரு பூவாக எடுத்து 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 பார்த்தா ஒரு பூவுலேயும் அதில் கடைசியாக ஒரு பூவில் வந்துச்சு. அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில.
நாங்கள் வீட்டு
இவன் வந்து எங்கள் சின்ன ஓரவத்தி பையன்.
வீட்டு
இவன் தான் எனக்கு இன்றைக்கி என் கூடவே என்டர்டெயின்மெண்ட். அவன் கூட பேசினே தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
வீட்டு
அவர் பேர் லக்ஷனு.
யாருமா
என் பசங்க இல்லாததுனால அவர் தான் எனக்கு பொழுதுபோக்கு. பேச்சு துணைக்கு கூட பேசிகிட்டே பேசிகிட்டே அறுவடை அறுத்துட்டு இருந்தோம்.
இருக்குதா?
அவர் போய் நான் உனக்கு செடி பிடுங்கி தரேம்மா, நீ உக்காருண்ணா உக்காருமான்னு சொல்லிட்டு அவர் போய் பிடுங்கினாரு. பிடுங்குறாரு பிடுங்குறாரு, அவ்வளோ செடி இழுக்கவே முடியல. பிடுங்கி பிடுங்கி கீழே தான் விழுந்தார். அப்படி இப்படி தம் கட்டி ஏதோ பண்ணி 2-3 செடியை பிடுங்கிட்டான். உக்காந்து படுத்து நின்று ஏதோ ஏதோ பண்ணு.